Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அறிமுக இயக்குனர் நிகேஷ் இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ், மமிதா பைஜு, ஆதித்யா பாஸ்கர், கருணாஸ் மற்றும் பலர் நடித்து இன்று வெளிவந்திருக்கும் படம் rebel. அதற்கு அர்த்தம் கிளர்ந்து எழுதல் என்பதாகும். ஆரம்பத்தில் மொழிவாரி மாநிலமாக மதராசப்பட்டினத்திலிருந்து கேரளா பிரிந்தபோது தமிழர்கள் அதிகம் வாழும் மூணார் கேரளா வசம் போய்விட்டதை சொல்கிறார்கள் ஆரம்பத்தில். அந்த மூணாரில் தேயிலை தோட்டத்தில் கூலி வேலை செய்யும் அம்மா, எஸ்எஃப்ஐ ஈடுபாட்டுடன் இருக்கும் அப்பா சுப்பிரமணியம் சிவாவின் மகன் ஜிவி பிரகாஷுக்கு பாலக்காடு கல்லூரியில் சீட் கிடைத்து அங்கே தனது ஃப்ரெண்ட் ஆதித்யா பாஸ்கருடன் போய் சேருகிறான். அந்த கல்லூரியில் படிக்க போனதிலிருந்து மலையாளத்து மாணவர்களால் ஏகப்பட்ட இம்சைகள், வன்முறை போர்க்களமாகவே படம் முழுக்க போகிறது. எஸ்எஃப்ஐ, கேபிஜி என்று இரு அரசியல் கட்சி டீம்களாக மாணவர்கள் அராஜகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் எலெக்ஷன் வருகிறது. ஜிவி பிரகாஷ் அவர்களின் கொட்டத்தை அடக்க இருபத்தைந்து பர்சன்டேஜ் தமிழர்கள் படிக்கும் அந்த கல்லூரியில் தான் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தேர்தலில் போட்டியிடுகிறார். அதற்கு பிறகு கலவரம் இன்னும் அதிகரிக்கிறது. அதனை எதிர்த்து ஜிவி பிரகாஷால் மீண்டு வர முடிந்ததா என்பதை ரணகளமாக சத்தமான இசையால் வெட்டு குத்துகளோடு சொல்லியிருக்கிறார் இயக்குனர். பிரேமலு படத்தில் எல்லோர் மனதையும் கவர்ந்த ஹீரோயின் மமிதா பைஜு இந்த படத்தில் வந்து போவது ஒரு டம்மி கேரக்டரில். கருப்பு சிவப்புக்கு விளக்கமெல்லாம் நன்றாக சொல்லி அமைப்பு ஏற்படுத்தும் ஜிவி பிரகாஷ் புரட்சிகரமாக எதையும் செய்ய நினைக்காமல் வன்முறையில் இறங்கி படம் முழுக்க வன்முறை களமாகவே அமைந்து விட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.